இன்றைக்கி இந்த கிணத்துக்குள்ளே என்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறேன். உள்ளே இறங்கி இல்லை, வெளியிலேருந்தே ஒரு காந்தம் இருக்குது என்கிட்ட. அதை உள்ளே போட்டு உள்ளே சர்ச் பண்ண போகிறேன். காந்தம்னா சும்மா சின்னது கிடையாது. இதால் ஒரு 100 கிலோ வரைக்கும் தூக்க முடியும். 100 கிலோ வரைக்கும் இதை வச்சு நம்ம தூக்கலாம். ஒரு பொருள் கடையில் நம்ம கை மாட்டிட்டுனா கையே நசுங்கிரும், அந்த அளவுக்கு பவராக இருக்கும். இதை நம்ம இப்போது கிணத்துக்குள்ளே போட்டு கிணத்துக்குள்ளே என்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம எடுக்கலாம். இந்த கிணத்துல இந்த சைட்லேருந்து அந்த பக்கம் வரைக்கும் நான் அப்படியே தேடி பார்க்க போகிறேன். அப்போ தான் எதுவும் பொருள் இருந்தது அப்படின்னா நமக்கு மேக்னெட்டில் மாட்டும். ஃபஸ்ட்டு தரைப்பகுதி வரைக்கும் நான் தரைக்கிட்ட போயிட்டு கிட்டத்தட்ட தெரியுது. தரையை தொட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே இந்த சைட்லேருந்து அந்த பக்கம் வரைக்கும் அப்படியே இழுத்துட்டு போகலாம். அப்படி இழுத்துட்டு போகும்போது ஏதாவது பொருள் கண்டிப்பாக நமக்கு மாட்ட வாய்ப்பு இருக்குது. அப்படி பொறுமையாக பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து அப்படி மேலே எடுக்க வேண்டியதான். இப்போது மேலே எடுக்க போகிறேன். முன்னைக்கு கொஞ்சம் வெயிட்டு அதிகமான மாதிரி தான் இருக்குது. மேலே எடுத்து பார்க்கலாம் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு. தனியாகவே எடுக்கிறதுனால கொஞ்சம் கேமரா அங்கங்கே போகுது. மேலே தூக்கி பார்ப்போம் என்ன பொருள் இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு நிலுங்க இப்போது எடுத்து பார்க்கலாம் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு. ஆர்வமாக தான் இருக்குது. ஏதோ மாட்டின மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு. இது பார்க்க ஏதோ பழைய பெல்லு மாதிரி இருக்குது.